ஏய் சாவடிச்சிடுவேன்.
சரி, எனக்கு அதே மாதிரி வருது பாப்பா.
என்னடா?
ஆமா, நீ ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தானா?
ஆமா.
உனக்கு யாரும் கிடையாதா கூட பிறந்தவங்க?
டேய் எங்க அண்ணன் இருக்கிறடா.
ஓ மச்சான், நீ அப்படி நில்லு, நில்றா சொல்றேன்.
என்ன வாய்?
மா, உன்னா கூட பிறந்தவங்க யாரு?
ஆ டேய் எங்க அண்ணன்டா, அதோ இருக்கிறாருடா.
இதா இதாம்மா, வந்து ஆளு காமிச்சா தான் தெரியும்.
அண்ணா வாங்கலண்ணா.
டேய் என்னடா?
யாரா வச்சுது?
ஏய், என் மகனா?
டேய் இங்க பாருடா.
என் மகன்.
நான் என்ன இன்னைக்கு பால்வாடி தர்றது நாளைக்கே வாடா.
ஏய்
டேய்
ஓ இதாம்மா ஒண்ணா.
டேய் இதோ இருக்கிறாரு
என்ன?
நான் தான்டா.
பாருடா.
அடா ஓத்தா, டேய் நீ என்ன கிழமை நீ மூட்டை போட மாட்டாங்க, நாளைக்கு தான்
யாரா?
டேய் டேய்
டேய் முட்டு போறது.
போடுவாங்க, நாளைக்கு வா. இதான் ஒண்ணா.
டேய் எங்க அண்ணன் இதோ இருக்கிறாரு பாருடா.
ஓ இதா எங்க வெளிக்கிறாரு?
ஏய் சனினே.
டேய் அறிவு கெட்டவனே, நான் தான்டா. என்னடா?
காடு மலை முதலை ஏறி எங்க நம்ம போறோம்?
மயிரம் புடப்பு போறோம். டேய் என்ன
ஓ அது ஏதோ பால்வாடிக்கு போற குழந்தை ரூட் மாதிரி வந்துக்குதே. ஓத்தா ஒன்னையாதா?
டேய் சனினே, இவன் தான்டா எங்க அண்ணன்.
யாருன்னு தெரியல. ஆ
ஓத்தா என்னடா மேல கை வைக்கிறா?
டேய்
யாரு பார்த்தாவா?
ஓத்தா பலால பலால எனக்கு தெரியாதா?
ஏய்
டேய்
ஓ இருமா, இந்த நாட்டு இளவரசர் எப்படி இருப்பாருன்னு எனக்கு தெரியாதா?
எப்படிடா இருப்பாரு?
ஓத்தா இங்க தான் முட்டை போடலன்னு சொல்றேன்ல. ஓத்தா பக்கத்து ஸ்கூல்ல பால்வாடி ஓத்தா அங்க போடா.
டேய்
அடா ஓத்தா சோடா பையா.
ஏய், அட பாவி,
டேய் யாரா?
ஓ
என்ன சொல்றேன்?
டேய் எங்க அண்ணன் என்ன திட்டுற?
ஏண்டா
யாரு ஒன்னா?
டேய் இவரு தான்டா மெட்டலு.
என்னடா டேய்
டேய் டேய்
ஏம்மா
என்னதான் நினைச்சுன்னு இருக்கிற நீ?
ஏம்மா இவனா ஒன்னா?
எவனா?
டேய், இவனா நாட்டு இளவரசா?
டேய் எவனா?
டேய் டேய், யாரா ஒரு நாட்டு இளவரசா? இவனா கொண்டான காக்கா?
ஏம்மா பால்வாடி குழந்தைட்டா இருந்தாங்க, ஸ்கூல் டீச்சர் இருக்கிறான் பாரா.
யாரு?
ஏம்மா மன்னரா?
நானாடா?
ஏய், என்ன வார்த்தை சொல்ற?
டேய்
ஓட்டா?
ஐயா,
ஆ
டேய்,
நீ நாட்டு இளவரசர்.
ஏன்டா உனக்கு என்ன சந்தேகம் அதுல?
யார் பையன்?
ஐயா, உனக்கு எனக்கு மேட்ச் ஆகுது, ஆனா அம்மாக்கு இந்த அம்மாக்கு மேட்ச் ஆகுது.
டேய், என்னுடைய மகன். டேய், அவர் என்னுடைய தாய்மறி, அவர் தாய்மறி,
ஏன்டா டேய்
ஓ அது மாதிரி.
என்னுடைய மனைவி, முதல் மனைவி. ஆமா.
ஓ அவங்க சூது சிந்தாச்சு.
டேய், யாரா அவன் இது போல தான் இருப்பான்.
டேய் டேய் அறிவு கெட்டவனே.
இல்லைங்க, அம்மாக்கு அது மாதிரி இருக்குதுல்ல, கோச்சுக்காத, சிக்கு சிக்கு ஒரு புறமா இருப்பாங்க.
ஏய் ஏய், வீண் பேச்சு வேண்டாம்.
டேய்
உன் சூத்து பேசாது, நீ போ. போடா, முன்னாடி, முன்னாடி வாடா. அடா, உக்காடா, ஓய்யா.
ஏய்
ஏய், போடா, பை. ஏய். டென்ஷன் ஆயிடும். ஆமா, இளவரசர் வாங்க.
என்னடா?
ஆமா, எங்க போயிருந்த?
டேய் அயல்நாடு சென்றேன், பட்டப்படிப்பு முடித்தேன்டா.
Silent, silent, silent.
அப்பா
ஒரு நிமிஷமா ஐயா, எங்க போயிருந்த?
என்ன? மேல் படிப்பு படிப்பதற்காக சென்றிருந்தேன்.
எங்க போன?
வெளிநாடு.
எந்த நாடு?
ஏண்டா வெளிநாடுடா? எந்த நாடுன்னு சொன்னா தெரியுமா?
எந்த நாடு? வெளிநாட்டுல எத்தனை நாடு இருக்குது? எந்த நாடு போன?
உனக்கு எது சொன்னாலும் தெரியுமா?
அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஜப்பான், அந்த மாதிரி நாடு என்ன ஒரு நாடு சொல்லு.
டேய், அமெரிக்கா சென்றிருந்தேன்டா.
அமெரிக்கா போன, எதுல போன?
ஆமா, படிப்பதற்காக.
எதுல போனா படிக்கிறதுக்கு போனியா?
டேய்
எதுல போன?
டேய், தெளிவா கேளுடா.
ஃப்ளைட்ல போனேன்.
ஆமாண்டா.
அம்மா என்ன படிச்ச? போலீஸ்.
ஏன்டா டேய், காவல்துறைக்கு படிச்ச போலீஸ்க்குடா.
ஓ
டேய் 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 டேய், நான் எதுனா காமெடியா பண்ண?
என்னடா ஓய்
யாரு ஓத்தா?
இல்ல
ஏந்திரு.
எப்பா நீ போ.
என்னடா, எதற்கு சிரிக்கிற?
இல்ல கேக்குறான் எந்த போலீஸ் நாலு கால் பாசல் வந்து வராங்க?
டேய், காவல்துறையில எவ்வளோ பிரிவுகள் இருக்கின்றது.
என்ன அது கூண்டுல மூட்டை திருற பிரிவா?
யார் நானு? நானாடா?
இந்த ஹைட்ல எந்த போலீஸ் நான் பார்க்கல. ஆனா நான் கேக்குறேன்,
ஏன்டா டேய், என்ன?
போவீங்களா? நாமா எல்லாருமே போலீஸுக்கே படிச்சுட்டா அப்போ திருடனுக்கு எவன் தான் படிக்கிறா?
டேய், திருநெல்வேலிக்கு ஏன்டா படிக்கணும்?
படிக்கணும்.
எப்படிடா?
இந்த மாதிரி படி படிச்சா அந்த மாதிரி திருடலாம்.
எப்படி?
ஒண்ணு மாதிரி ஆளாம் திருட போனா காம்பவுண்ட் எகிரி குதிக்கிறப்ப கால்.
டேய், அறிவு கெட்டவனே.
ஆமா, நீங்கள் நீ போ, நீ போ.
நான் போலாமா?
பாப்பா ருக்கு.
ஏய் என்ன பேர் சொல்றேன்?
டேய்,
இல்ல குழந்தை சின்ன வயசு ருக்குன்றது நான் மரியாதை இல்லை.
மரியாதையா கூப்பிட வேண்டும்.
தானே என்ன பேரு?
பேர் விட்டு கூப்பிடுறதா?
அது பேர் ருக்கா?
டேய்
அண்ணன் அண்ணனாகிற பேர் விட்டு கேளுமா.
டேய், என் பேர் ஏழுமலைடா.
எப்படியா வாய் திறந்து பேசாத?
டேய்,
யார் நேரத்துக்கோ வாய் திறக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
டேய்
போடா பின்ன திட்டமா காரா வாய.
டேய்,
ஏய் திட்டமா கார.
என்னடா?
நீ யாரு? லேடிஸ் தானே?
ஆமா.
லேடிஸ் மாரி பேசு.
எப்படிடா பேசணும் கத்துக்கூடடா.
ஒரு பெண்கள்லாம் எப்படி நடக்கணும்?
எப்படிடா?
பூமாதேவிக்கு நோவாத மாரி நடக்கணும்.
ஆ, அப்படியா?
பெண்கள் தரையை பார்த்து தான் நடக்கணும். இப்ப இருக்கிற நடக்கிறாங்களே, எதுல அவனா சைக்கிள் ஓட்டணும் வந்தா மேல விட வேண்டியதான். அவன் பாட்டு செவனோடு ஓட்டுன்னு வரான். இவங்க போய் மோதி விட்டு ஐயோ ஓ அப்படின்னு. பாப்பா என்ன பாப்பா இவ்வளவு வேலையே?
ஆ,
ஐயோ கலரு அப்படியே எனக்கு கண்ணு.
டேய், நான் கருப்பா இருந்த சும்மா கலடா. ஆமா.
மொத்த மாட்டுக்கு சென ஊசி போற மாதிரி போறாங்க.
ஏய் போடா.
என்ன அப்படியே ஆ மாடு நான் காத்த சேனைக்கு வேண்டாடா.
சரி.
ஆ, என்ன?
ஏய், என்னடா லூசு?
இவங்க பாட்டு வீடியோ எடுக்கிறோம், கேக்கு வான்னு கவுர் நிமிக்கிறாங்க. பாப்பா.
என்னடா?
ஆமா, நீ என்ன படிச்ச டாக்டர்?
டேய், நான் டாக்டர் படிச்சிருக்கேன்.
டாக்டர்?
ஆமா.
Oh my God.
Ah.
This is you doctor.
அப்படின்னா?
டேய்.
வாத்தா டாக்டர் படிச்சு இங்கிலீஷ் தெரியுன்றா?
டேய்.
துடியா.
டேய்.
என்னடா படிக்க வச்ச? அப்படின்னு உன்னை யாரும் என்ன கேட்க மாட்டாங்க. அதனால நான் முன்னாடியே கேட்டுறேன். பாப்பா, ஆமா, டாக்டர்ல நிறைய டாக்டர் இருக்கிறாங்க.
ஆமா.
நீ என்ன டாக்டருக்கு படிச்ச? பல் டாக்டர்.
என்னது? டேய்.
ஓ.
பல் டாக்டர்டா.
அதனால தான் உங்க அப்பனுக்கு பேர்ல அவ்வளவு பலம் பண்றா. அட என் ராஜகிளி, ஏந்துக்காத பயில் சாப்பிடுறது மணி 3. ஏம்மா, இவரு உங்க ஹாஸ்பிட்டல் வார்டு பாயா?